வணக்கம் நேயர்களே, உங்களை Bhakthi Arul என்ற இந்த தொலை நோக்கின் மூலம் காண்பதிலே பெருமகிழ்ச்சி அடைகிறோம். இந்த Bhakthi Arul தொடரிலே நாம் பார்க்க இருப்பது மகா பெரியவரின் மகிமை என்ற தலைப்பிலே ஸ்ரீ ஸ்ரீ maha periyava காஞ்சி மகாமுனிவருடைய வாழ்க்கையில் நடந்த விஷயங்கள், அனுபவத்தின் மூலம் நடந்த விஷயங்கள், இன்று வரை நமக்கு அவருடைய கடாட்சம், தெய்வ கடாட்சத்தை எப்படி நமக்கு அருள் கொண்டிருக்கிறார் என்ற பல விஷயங்களை இதில் தொடர்ந்து காண இருக்கிறோம். அதனால் தொடர்ந்து அன்பர்கள் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை அழுத்தி லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி ஷேர் பண்ணி எல்லாத்தையும் அதை ப்ரொசீஜராக பண்ணிகிட்டே வாங்க. இல்லை keep post more information on நடமாடும் தெய்வம் இன்றும் நம்முடன் வாழ்ந்து கொண்டிருக்கும் காஞ்சி மகா முனிவரை பற்றிய தொடர். வாழ்க வளத்துடன். mahaperiyava mahimai என்ற இந்த காணொலியின் மூலம் உங்களை சந்திப்பதிலே பெருமகிழ்ச்சி அடைகிறேன். பண்டைய காலத்திலே ஷண்மதம் என்ற 6 மதங்கள் இருந்தது. அந்த மதங்களின் வாகிலே நம்ம சிவம், சக்தி வழிபாடு, சிவ வழிபாடு, வைஷ்ணவ வழிபாடு, முருக வழிபாடு, கணபதி வழிபாடு என்று பலவிதமான வழிபாடுகளை செய்து கொண்டிருந்தோம். அதிலே நடுவிலே பிணக்கு வருவதற்காக சில வேற்று மதத்தின் தொடர்பு, இன்ட்ரோ அப்படின்னு சொல்லுவோம், அதெல்லாம் வந்தது. அந்த பிணக்குகளை போக்கும் காலங்களாக இருந்த காலத்திலே நமக்கு உதித்த ஒரு பெரிய பொக்கிஷம் பகவத்பாதால் என்று அன்போடு அழைக்கப்படுகிறார் ஆதிசங்கர பகவத்பாதால். அந்த பகவத்பாதால் அவருடைய ஜனனத்தினாலே நிறைய பேருக்கு நிறைய விஷயத்திற்கு மதங்களுக்கும் ஒரு இணக்கத்தை ஏற்படுத்தி இன்று வரை அருளை வாரி வழங்கி கொண்டிருக்கிற ஒரு நிகழ்வாக நாம் காண்கிறோம். அவருடைய வழித்தொடராக பலவிதமான சங்கராச்சாரியர்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய ஆச்சாரியர்கள் வந்திருக்கிறார்கள். அப்படிப்பட்ட ஆச்சாரியரில் நமக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு ஆச்சாரியா பேர் mahaperiyava அப்படின்னு எல்லாரும் சொல்லிவிடக்கூடிய காஞ்சி மகா முனிவர் ஸ்ரீ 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 சந்திரசேகேந்திர ஜெயேந்திர சரஸ்வதி சுவாமிகள்.
இந்த சுவாமிகளை பற்றி சொல்லணுன்னாக்க நமக்கு எனக்கு அனுபவம் இருக்காது, வயதும் இருக்காது. ஆனாலும் அவரை பற்றின அந்த ஆனந்தத்தை அனைவரிடம் பகிர்ந்து கொள்ள வேண்டிய ஒரு உத்வேகமும் ஆசையும் உண்டு. அந்த ஆசையினால் இந்த தொடரை அவருடைய பொற்பாதங்கள் பணிந்து ஆரம்பிக்கலாம் என்ற எண்ணத்திலே உங்களுக்கு எனக்கு தெரிந்த, நான் கேட்டறிந்த பலவிதமான மகா பெரியவர்களின் அனுபவத்தையும் அவருடைய மகிமையும் உங்களுடன் இந்த காணொளியில் பகிர்ந்து கொள்கிறேன். முதலாவதாக ஆதிசங்கரா பகவத் பாதாள் எப்படி கருணை உள்ளம் கொண்டவர் அப்படின்னு ஒரு சின்ன இன்ட்ரோ பார்ப்போம். பகுதி பிக்ஷாந்தேகின்னு ஒரு குழந்தையாக இருக்கக்கூடிய ஒரு சன்னியாசி அப்படியே போய் எல்லாருக்கிட்டையும் பிக்ஷை வாங்கி சாதிக்கிறார். அப்படி ஒரு பிக்ஷை கேட்குற ஒரு இடத்துல ஒரு அம்மா இருக்கிறாங்க. அவங்களுக்கு வறுமை அப்படிங்கிற ஒரு பெரிய நோய் இருக்குது. அந்த நோயினாலே அவங்களால அந்த குழந்தைக்கு எந்த விதமான உணவு பதார்த்தங்களையும் தர முடியவில்லை. அப்போ அவங்க என்ன பண்ணுறாங்க, உள்ளேருந்து அழறா. இந்த குழந்தை கேட்குறது அப்படியே தெய்வ ஒளியாக இருக்குது, இந்த குழந்தையோட முகம் தேஜஸ்வியாக இருக்கா, ஆனாலும் எனக்கு கொடுக்கறதுக்கு ஒன்றுமே இல்லாமல் போச்சே அப்படின்னு ரொம்ப வருத்தப்படுறான். ஆனாலும் ஒரு வைராக்கியத்தில் எதையானு கொடுக்கணும் அப்படின்னு தோன்றுறது. எல்லா பானையிலாம் பார்த்துட்டு கடைசியில் ஒரு நெல்லிக்கனி பழசு ஒன்றே ஒன்று இருக்குது அப்படின்னதும் அதையும் எடுத்து தொடச்சி சுத்தப்படுத்தி தீர்த்தம் சாதித்து திருப்பி கொண்டு வந்து இந்த குழந்தை கையில் பிக்ஷையில் போடுறான். இதை அந்த குழந்தை நல்ல தீர்மானமாக பார்த்து விடுகிறது ஞான திருஷ்டியில் என்ன நடந்துக்கிட்டு இருக்குன்னு. அங்கே கனகதாரா என்ற ஸ்தோத்திரம் உருவாகிறது. அந்த கனகதார ஸ்தோத்திரத்தில் கனகம் தாரையாக அப்படின்னாக்க பொன் மழையாக பெய்ய ஆரம்பிச்சுடுத்து. அப்படி நெல்லி தங்க நெல்லிக்கனியாக வந்தது அப்படின்னு பார்க்குறோம். அந்த தாயாரின் வறுமையும் நீங்கியது அப்படின்னு பார்த்தோம். அதாவது ஐஸ்வர்யங்களிலே பெரிய ஐஸ்வர்யங்களாக நம்ம தேடிக்கொண்டிருப்பது தனம் அப்படிங்கிற ஒன்று. பணத்துக்காக எல்லாரும் ஓடிக்கிட்டு இருக்கிறோம் அப்படிங்கிறது உண்மை. இதே அப்படி சிம்பிள் ஆஃப் மேட்டரில் அவர் ஈஸியாக அச்சீவ் பண்ணுறாருன்னா அவருக்கு எவ்வளோ ஐஸ்வர்யங்கள் அவர் கைக்குள்ளே இருக்குது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நம்ம புரிஞ்சுக்கிறோம். அப்படிப்பட்ட ஒரு பெரிய மகானுடைய வழித்தோன்றர்களிலே வந்தவர்கள் தான் நம்மளுடைய காஞ்சி மகா பெரியவா.
அப்போது அது விட்ட குறை தொட்டக்கரையெல்லாம் இருக்கும் இல்லையா, அவங்களுடைய வாங்கி கொண்ட அந்த நம்ம சிக்ஷைன்னு சொல்லக்கூடிய எல்லாத்தையும் இவர் வரைக்கும் நம்ம பார்க்க முடியும். இவர்கிட்ட நம்ம போய் அனுகிரகம் கேட்டால் அந்த கனகதாரைக்கு எப்படி நம்ம வழி பண்ணாரோ அதே மாதிரி இவரும் வழி பண்ணுவார். ஏன்னா அவர் சர்வஜானி, எல்லாத்தையும் தெரிந்தவர் அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். அவரோட இன்ட்ராக்ட் பண்ணி எல்லாரும் பேசின எல்லாருக்குமே அவர் எப்படிப்பட்ட சூக்ஷ்ம ரூபத்திலையும் ஸ்தூல ரூபத்திலையும் அவங்களை ஹெல்ப் பண்ணுவாங்க அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். அதிலே ஒரு விஷயத்தை நான் இப்போ உங்களோட பகிர்ந்து கொள்ளப் போகிறேன். பகவத்பாதால் அவருடைய ஆச்சாரியத்தின் பிரகாரம் வந்த இந்த ஸ்ரீ ஸ்ரீ சந்திரசேகர சரஸ்வதி சுவாமிகள் ஸ்ரீ காஞ்சி மகாமுனி ஒரு முறை கோயம்புத்தூர் பக்கம் பாத யாத்திரை போயின்னு இருந்தார். தரிசனத்துக்காக ஜனங்கள்லாம் வந்து பார்த்துட்டே போகிறாங்க. அப்படியே சில வீதிகள் வழியாக நடக்க ஆரம்பிக்கிறார். அப்படி ஒரு வீதியில் நடந்து கொண்டு இருக்கும்போது டக்குன்னு ஒரு துணிக்கடை வாசலில் அதை கிராஸ் பண்ணிவிட்டு திருப்பி ரிட்டர்ன் வந்து நிற்கிறார். எல்லாருக்கும் ஒரே ஆச்சரியம், எதுக்கு இப்படி வந்துட்டு இந்த சுவாமி இப்படி திருப்பி பார்த்துட்டு திருப்பி போகிறாருன்ட்டு. நின்றுட்டு திருப்பி கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் ஒரு பாட்டு நடந்து போயிட்டார். போன உடனே மடத்துக்கு வந்த உடனே அந்த துணிக்கடையில் இருந்த ஒரு நபரின் பெயரை சொல்லி அவருடைய பையனான்னு கேட்டுட்டு வாங்க அப்படின்னு கேட்குறார். இவங்களும் அந்த வைஷ்ணவர் பையன் அவர் பேரை கேட்டுட்டு நேராக போய் அந்த துணிக்கடையில் இந்த மாதிரி அவருடைய பையனான்னு கேட்குறாங்க. ஆமான்னு சொல்ல மடத்துக்கு வர சொல்கிறாங்கன்னு கூப்பிட்டுட்டு போகிறாங்க. சுவாமி கூப்பிட்டதும் உடனே அடிச்சு பிடிச்சின்னு அவர் ஓடி வராரு. வந்த உடனே, நீங்கள் என்ன வம்சம் தானே, இந்த பையன் தானே என்னெல்லாம் கேட்டுட்டு, நீ ஏன் இங்கே என்ன வேலை பார்த்துட்ருக்கேன்னு இந்த மனுஷன் சொல்கிறார், நான் வந்து துணி கடையில் துணி கிழிக்கிற வேலை பார்த்துட்ருக்கிறேன். ஆனால் உன்னுடைய வேலை இது இல்லையே, நீ வந்து எல்லாருக்கும் வேதம் சொல்லி கொடுக்குற பரம்பரையில் வந்தவனாச்சே, ஜெயமினி சாக்கைன்ற சாக்கை அழிந்து போன சாக்கையுடைய கடைசி துளியாச்சே நீ அப்படின்னு அவர் ஐடென்டிஃபை பண்ணுறார். இல்லை, என்னுடைய வறுமையின் காரணமாக நான் எல்லாத்தையும் விட்டுட்டேன் அப்படின்னும் போது உடனே இவர் என்ன, சுவாமி என்ன சொல்கிறார், இல்லை உனக்கு அனுகிரகம் இருக்குது, நான் வந்து மடத்து மூலியமாக உன்னை ஏற்பாடு பண்ணுறேன், நீங்கள் அட்லீஸ்ட் ஒரு 4-5 பசங்களுக்கு சொல்லிக் கொடுக்க ஆரம்பிங்க அப்படின்னு சொன்னோடனே சொல்லிக் கொடுக்குறேன்னு கேட்டோடனே ஆமான்னு சொல்கிறார். அப்புறம் அந்த வேலையை விட்டுட்டு இவர் வந்து ஃபுல் ஃப்ளட்ஜாக அந்த மடத்துடைய சிப்பந்தியாக மாறி இந்த ஜெயமணி சாக்கை அப்படிங்கிற அந்த வேதத்தை சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. ஒரு 3 குழந்தைகளுக்கு ஆரம்பித்து இன்றைக்கு 150 குழந்தைகள் ரஃப்லி அரௌண்ட் இந்த சாக்கையை நல்லா படிச்சிருக்காங்க.
இவர் எப்படி இது தெரிந்து கொண்டார்? இதுதான் ஞான திருஷ்டி. ஒருத்தரை பார்த்த உடனே அவருடைய பரம்பரையும் தெரிந்து அவர் என்ன படிச்சிருக்கிறாரு, இவருக்கு என்ன தெரியுங்கிற வரைக்கும் தெரிஞ்சால் இதுதான் சுவாமி. அந்த அனுகிரகம் இவருக்கு உண்டு. அதை தொடர்ந்து நம்ம பார்க்கணுன்னா எப்படி பார்க்கலான்னா, ஒரு முறை 2 குழந்தைகளை கூட்டிகிட்டு வந்து ஒரு அம்மா வராங்க. வந்து அந்த குழந்தைகளுக்கு ஒரு 13 வயசு, ஒரு 10 வயசு குழந்தை. சாமிண்டா நமஸ்காரத்தை பண்ணிட்ட உடனே periyava கேட்குறா, இந்த குழந்தைய பார்த்து, நீ என்னடா வாசிச்சிருக்க அப்படின்னதும் ஒரு குழந்தை சொல்கிறது நான் ஃபிடில் வாசிச்சிருக்கேன், இன்னொன்று சொல்கிறது மிருதங்கம் வாசிச்சிருக்கேன் அப்படிங்கிறது. அதுக்கு சுவாமி சிரிச்சுட்டே, சரி படிப்பை கேட்டால் இவன் இதை வாசிச்சேன்னு சொல்கிறானோ இல்லையோ அதையே வாசிக்க சொல்லு அப்படின்னு சொல்லி அதை வாசிக்க சொல்லு. ஒரு அரை மணி நேரத்தில் வாசித்த உடனே சொல்கிறார் periyava, இந்த குழந்தை இந்த தலைமுறையின் 5வது தலைமுறை, நான் 5 தலைமுறையாக இந்த குழந்தைய இந்த ஃபேமிலியை பார்த்துட்டு இருக்கேன் அப்படிங்கிறார். அந்த ஃபேமிலியே அப்படிதான் அப்படியே ஆச்சரியமாக சுவாமியை பார்த்துட்டு இருக்கு. சுவாமியும் அனுகிரகமாக இந்த வார்த்தையை சொல்கிறார். அப்படின்னா எவ்வளவு மதிநுட்பமாக எல்லாரோடையும் உள்ளர புகுந்து அவங்க லைஃப்பில் இருக்கிறார் அப்படிங்கிறத எங்கேயும் அங்கே கோடி காட்டுறார். ஒரு முறை காஞ்சிபுரம் பக்கம் அவர் வந்து கலவை தாண்டி அவருடைய பாத யாத்திரை போயின்னு இருக்கு. ராத்திரி வேலை எல்லாரும் வந்து அவங்கவுங்க போய் தூங்க ஆரம்பிச்சிட்டாங்க. திடீர்னு தூங்கிட்டு இருக்கும்போது ஒரு பிரச்சாரகர் அவர் எழுந்துட்டார். எழுந்துட்டு நாளைக்கு ஏதோ நிறைய ஜனங்கள் வரப்போகிறதாகவும் அவளுக்கெல்லாம் வந்து சாப்பாடுலாம் பண்ணி கொடுக்கணும், அன்னதானம் பண்ணணும், வெயில் கத்திரி வெயில் வேறு இருக்குது, எல்லாரும் அவஸ்தைப்பட போகிறா அப்படின்னு ஒரு கனவு வந்தது. எல்லாருக்கும் காலையில் எல்லாத்துக்கும் பண்ணிடணும் அப்படின்னு எழுந்து உட்காந்துட்டார். இவரை தொடர்ந்து இன்னும் 2 பேர் அதே மாதிரி எழுந்து உட்காந்துக்கிறாங்க. அவங்களும் சொல்கிறாங்க, எங்களுக்கும் அதே மாதிரி கனவு தான் வந்தது அப்படின்ட்டு. சரி சாப்பாடு தானே நம்ம சமைச்சு விடலாம் அப்படின்னு ஒரு 100 பேர் அப்படி சமைக்கலாம் அப்படின்னு யோசிக்கிறாங்க. 100 பேருக்கான சாப்பாடு. ஆனால் அதுக்கான அரிசியோ பருப்போ இருக்கா அப்படிங்கிறது செக் பண்ணுறது பார்த்தா அது ஒன்றும் இருக்கா மாதிரி அவ்வளோ தெரியல. இதை பற்றி பேசிக்கிட்டே இருக்கும்போது இரவு 3 மணி வாக்கில் திடீர்னு ஒரு மாட்டு வண்டியில் ஒருத்தர் ஒரு 30 மூட்டை அரிசியை கொண்டு வரார். உளுந்து, ஸ்வீட்டு பண்ணக்கூடிய சர்க்கரைகள் இதெல்லாம் வந்து இறங்குறது. அப்போ ஜிலேபிலேருந்து எல்லாத்தையும் போட்டு மறுநாள் காலையில் தடபுடலாக இந்த 30 மூட்டை அரிசியும் வச்சு நல்ல நலவாகம் பண்ணிட்டாங்க. இதெல்லாம் பண்ணி விநியோகம் ஆன பிறகு periyava அமைதியாக கேட்குறாளா, 30 மூட்டை அரிசி கரெக்டாக இருந்ததா எல்லாருக்கும் அப்படின்னு கேட்டாராம்.
அப்போ இதை கொடுத்தவர் யார் அப்படிங்கிறதும் இந்த கொடுக்க வச்சது யார் அப்படிங்கிறதும் எல்லாருக்கும் புரிஞ்சு போச்சு. அந்த மாதிரி ஒன்று ஒன்றுத்துலேயுமே உள்ளுக்குள்ளாரே தானே வியாபித்து தானே நிலையாக இருந்த ஒரு பெரிய ஆத்மஸ்வரூபம் நம்மளுடையே இருக்கிறார் அப்படிங்கிறது தான் நம்மளுடைய பெரியவாளுடைய பெரிய மகிமையாக நாம் வணங்கி கொண்டிருக்கிறோம். அதனால தான் அவர்கள் அபார கருணாமூர்த்தியும் ஞானதம் சாந்தரூபிணிம் ஸ்ரீ சந்திரசேகரேந்திர குரும் நமாமி முதான்வகம் அப்படின்றோம். கருணையின் கடல் மூர்த்தினா கருணையின் மூர்த்தி அவர். அபார கருணாமூர்த்தினா பெரிய கடல் அவர். அதை விட என்ன வேணும்? அந்த கடலில் நம்ம மூழ்கி முத்தெடுக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப சுலபமான காரியம் இல்லை. ஆனால் அவரோட ஆழ்ந்துட்டோம்னா அவர் கூடவே நம்மளோட ட்ராவல் பண்ணுவார் அப்படிங்கிறதுக்கு பலவிதமான சான்றுகள் இருக்குது. தொடர்ந்து நாம் இந்த காணொலியில் காண்போம். அதுவரை maha periyava அனுகிரகத்துடன் அனைவரும் வாழ்க வளத்துடன்.